அங்கே பாருங்க, தூரத்தில் இருக்கிறது அக்காமலை புல்மேடுங்க.
ஆ.
அந்த மலை உச்சியில் அந்த மேகங்கள் அப்படியே அழகாக உள்ள உள்வாங்கிட்டு அந்த பஞ்சு போன்ற புட்கள் அந்த சோலைக்காடுகளுக்கு அந்த தண்ணியை கொடுத்து அந்த சோலைக்காடுகள் வந்து அழகாக சின்னாறுன்ற ஒரு ஆறு உற்பத்தியாகி தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது அதோட பேர் அமராவதி.
ஆ.
காவேரிக்கும் தஞ்சையில் இருக்கிற களஞ்சியங்களுக்கும் அதிகப்படியான தண்ணீரை கொடுக்கின்ற ஆறுல இந்த அமராவதியும் ஒன்று.
அமராவதி. ம்.
அது உருவாகக்கூடிய சின்னாறு தான் இது. நம்ம சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்து சின்னாறு வனப்பகுதிங்க.
ஓகே.
இது வந்து யானைகளுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்ற பூமி.
இங்கே மொத்தம் எவ்வளோ யானை இருக்குது? நம்ம தமிழ்நாடு கவுண்ட் பிரகாரம்.
இது எவ்வளோ யானை இருக்குங்க?
இங்கே யானைலாம் கவுண்ட் பண்ணல.
ஆ, கவுண்ட் இல்லை.
இன்னும் கவுண்ட் இல்லை. நம்ம ஓவராலாக கவுண்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
அது யானைங்க வந்துட்டு போயிட்டு இருக்கோம், கவுண்ட் எடுக்க முடியாது.
ஓகே.
இப்படியே ஏறி காந்தலூர் இப்படியெல்லாம் போயிடும். திரும்பி
மயில நீங்கள் வாங்கி வா, மயில
ஃபுல்லாக தெரியுது, பயங்கரமாக தெரியுது.
அப்பா கூட இல்லை.
Worth place. எங்கே வைப்பாங்க? ஃபுல்லாக வனம்,
ஃபுல்லாக இந்த காட்டுக்குள்ளெல்லாம் வைப்பாங்க.
ஃபுல்லாக யானை. அது யானை கண்காணிக்கிறதுக்காக கேமராவா இல்லை?
யானை வர்ற வழியில் ரெண்டு பக்கம் இந்த கம்பு இருக்குல்ல, மரம் இருக்குல்ல, இந்த பக்கமும் இந்த பக்கம்
ஆமாம், ஃபுல்லாக எல்லாத்தையும் காலி பண்ணிருச்சு, ஒன்றும் இல்லை.
எல்லாத்துக்கும் பேசும்.
ஓகே.
ஏன்னா நைட் ஆகும்போது சத்தம் கேட்டால் போதும், லைட்டாக சவுண்டு கேட்டாலே அப்போ ஃப்ளாஷ் அடித்து போட்டோ எடுக்கும்.
ஃப்ளாஷ், அது கிராஸ் ஆச்சுன்னா ஃப்ளாஷ். ஆ. ம்.
டைமில் மீது.
ஓகே. ஓகே.